புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம் சார்பாக நாங்கள் அறிமுகப்படுத்தக்கூடிய வரன் தேனி மாவட்டத்தைச் சேர்ந்தவர். பிஇ சிவில் முடித்திருக்கிறார். வயது 22, கடக ராசி, பூசம் நட்சத்திரத்தைச் சேர்ந்தவர். இவருக்கு நிரந்தரமான வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய கவரநாயுடு இனம் சார்ந்த, எவ்விதமான தீய பழக்கங்களும் இல்லாத, சொந்த வீடு கொண்ட, நல்ல ஐடி கம்பெனியில் பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய, நல்ல வருமானம் மிக்க கவரநாயுடு இனம் சார்ந்த மணமகன் தேவை என்கிறார். புவிவாழ் கவராநாயுடு திருமண தகவல் மையம் கோவை மாவட்டத்தை தலைமையகமாக கொண்டு இந்தியா முழுவதும் தனது திருமண சேவை செய்து வருகிறது. பதிவு கட்டணம், புரோக்கர் கமிஷன், தரகர் கமிஷன், அந்த கமிஷன், இந்த கமிஷன், எந்த கமிஷன் எதுவுமே கிடையாது. ஒரு ஜாதகம் ரூபாய் 40. 15 ஜாதகங்களுக்கு நீங்கள் பணம் செலுத்தி உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு உட்பட்ட வரன்களை உங்கள் வாட்ஸ்அப் மூலம் பெற்று உங்களது திருமணத்தை நேரடியாக பெண் வீட்டாரிடம் பேசி முடிவெடுத்து முடித்து கொள்ளலாம். எவ்விதமான தங்கு தடை ஏதும் இல்லை. நாயுடு இனத்திற்கு மட்டும் நண்பர்களே.